கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரங்கு அப்பத்தை வீதம் போட்ட கதையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி நேத்திக்கு மோஸ்ட் டிஸ்பிகபிள் ஆக்டு இங்கே பிரியாணி கொண்டு வந்து கோவில் போகிற படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் தனி நேஷன், அவர்கள் ஹிந்துக்களோடு இருக்க மாட்டோம், அதனால் தனி நாடு வேணும்னு கோரிக்கை நாற்பத்தி நாலில் லாகூரில் மாநாடும் போட்டார். அப்போது பல காங்கிரஸ் தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் பாகிஸ்தான் பிரித்து கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க. காரணம் என்ன? ஜின்னாவினுடைய மிரட்டல். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னார்னு சொன்னா, either concede Pakistan or face civil war. அதாவது நீங்க பாகிஸ்தானை கொடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு முகமது அலி ஜின்னா மிரட்டினார். அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்டமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக கருத்து சொல்லியிருக்கார். Conceding Pakistan will not solve this threat of civil war. இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே, இது பாகிஸ்தான் கொடுக்கறதுனால இது தீராது, இங்க அது திருப்பி தொடரும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்று முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கார். அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தா போதாது, he should be arrested. ஏன்னா அவருடைய கட்சி அப்படித்தான். நீங்க அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு? அல்லும்மால இருக்கு. ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு ஐம்பத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு. நீங்க அதில் இருந்தீங்களா இல்லையா? இவர்கள் அதில் இருந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள். அது அதனால நான் மாநில அரசாங்கம் எந்த எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஏன்னா the threat of civil war will not stop by conceding Pakistan. திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீ கந்தர் மலை, அது பொறுத்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்திருக்கு. இந்த இதெல்லாம் நேரடியாக போய் பார்க்க வேண்டும்ங்கிறதுனால போய் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பாளுக்கு தீபம் பார்த்து அர்ச்சனை செய்துட்டு வந்திருக்கேன்னா, இந்த வழக்கு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லண்டன் பிரிவி கவுன்சிலில் முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது. ஏன்னா இது ஆறுபடை வீட்டில் முதல் படை வீடு, அதனால் இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கே ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்தில் போய் இவங்க பிறை கொடி கட்டுறாங்க. அதாவது முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவில் இந்துக்களோடு மோதுறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபதுல as latest as twenty twenty இதில் அவர்களுக்கு, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் குவா அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனால் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரங்கு அப்பத்தை வீதம் போட்ட கதையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி நேத்திக்கு மோஸ்ட் டிஸ்பிகபிள் ஆக்டு இங்கே பிரியாணி கொண்டு வந்து கோவில் போகிற படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் தனி நேஷன், அவர்கள் ஹிந்துக்களோடு இருக்க மாட்டோம், அதனால் தனி நாடு வேணும்னு கோரிக்கை நாற்பத்தி நாலில் லாகூரில் மாநாடும் போட்டார். அப்போது பல காங்கிரஸ் தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள், பாகிஸ்தான் பிரித்து கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க. காரணம் என்ன? ஜின்னாவினுடைய மிரட்டல். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னார்னு சொன்னா, either concede Pakistan or face civil war. அதாவது நீங்க பாகிஸ்தானை கொடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு முகமது அலி ஜின்னா மிரட்டினார். அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் Pakistan கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்டமேதை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக கருத்து சொல்லியிருக்கார். Conceding Pakistan will not solve this threat of civil war. இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே, இது பாகிஸ்தான் கொடுக்கறதுனால இது தீராது, இங்க அது திருப்பி தொடரும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்று முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கார். அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தா போதாது, he should be arrested. ஏன்னா அவருடைய கட்சி அப்படித்தான். நீங்க அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு? அல்லும்மால இருக்கு. ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு ஐம்பத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு. நீங்க அதில் இருந்தீங்களா இல்லையா? இவர்கள் அதில் இருந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள்.
சார், நீங்க பேசுங்க.
அது அதனால நான் மாநில அரசாங்கம் எந்த எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
பேசாதீங்க சார், நீங்க பேசுங்க
இன்னைக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஏன்னா the threat of civil war will not stop by conceding Pakistan அப்படின்னு சொன்னது நமக்கு காட்டுகிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார். இப்ப இஸ்லாமியர் இஸ்லாமியர்களும் அவர்களுக்கான இதுவும் இருக்கு, தொழுகைக்கான பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் இதுல வந்து பெரிய அளவுக்கு ரோல் கிடைக்கிற மாதிரி தெரியல.
இங்க பாருங்க, அது இல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? அதனுடைய ஸ்டேட்டஸ் குவோ மெயின்டைன் பண்ணணும், பண்ணலை. நீங்க அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல இருந்த நிலையில் அதை பராமரித்திருக்க வேண்டும், அது பண்ணலை. வேற அங்க எந்த விதமான நீங்க வழிபாட்டில் புதிய மாறுதல்கள் கொண்டு வந்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு என்ன கொழுப்பு இருந்தா இந்த கூட்டம் ஆடு பற்றியமாங்க அங்க போய்? அது என்ன, ஹிந்துக்களுக்கு எதிரான உள்நாட்டு யுத்தத்திற்கு அவர்கள் அறைகூவல் விட்டிருக்காங்கன்னு அர்த்தம். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொன்னது நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாட்டில் தேசபக்தி இருக்கின்ற அனைவரும் இதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
முதல்வர் இதுக்கு என்ன என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க சார்?
நான் என்ன சொல்றேன், you first arrest that fellows. அந்த மணப்பாறை எம்எல்ஏ, ராம்நாடு எம்பி, இவங்கெல்லாம் முதல் கைது பண்ணுங்க. Okay, thank you.
Thank you.
என்ன என்ன பண்ணாங்க?
தொடர்ந்து அவமரியாதை மாதிரி யூடியூப் ஐடி
யாரு?
அதை விசாரிச்சு முடிவெடுப்போம்.
நான் என்ன சொல்றேன், இருங்க இருங்க இருங்க. பாரதிய ஜனதா கட்சியில அந்த மாதிரி யாராவது பண்ணினா மாவட்ட தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி இருக்கேன். அவர் அவரோடு பேசி நிச்சயமா இதுக்கு
செய்தியாளர்களை வந்து தாக்கப்பட்டு தான் சார் இருக்காங்க.
யாரு?
பின்னாடி கூட செய்தியாளர்கள் தாக்கப்பட்டு பாருங்க சார், பின்னாடி தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் யாரு யார் பண்றாங்க? இல்ல, அது தப்பு. அதை பிஜேபி ஏத்துக்கல.
இல்லைங்க.
அதை மாவட்ட தலைவர் he will look into it. Okay, thank you.
Sir, நீங்க பேசுங்க சார்.